அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர், உதவி ஆசிரியர், அட்சய வாஸ்து நிபுணர் ராஜ் அருளானந்தம். பொதுவாக ஒரு வீட்டினுடைய ஜீவன் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா வடகிழக்கு மூலைன்னு சொல்லுவோம். ஏன்னா வாஸ்து புருஷனுடைய மூச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இடமே வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதனாலதான் வடகிழக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவங்க ஜீவன் அப்படின்னு சொன்னாலே ஆக்சிஜன் சொல்லுவாங்க. அப்போ அந்த உயிர் அப்படிங்கிற தன்மைகள் வந்து ஒரு வீட்டினுடைய உயிர்த்தன்மை எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா வடகிழக்குல தான் இருக்கு. நம்ம எந்த அளவுக்கு வடகிழக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா தென்மேற்கு. வடகிழக்கு எந்த அளவுக்கு நம்ம ஓப்பன் பண்றோமோ அந்த அளவுக்கு அந்த வீட்டினுடைய மூச்சு வந்து சரியாக இருக்கும். அந்த வீட்டில் உயிர் ஆற்றல் அப்படிங்கிறது நல்லா பரவி இருக்கக்கூடிய ஒரு தன்மைகளை அதை ஏற்படுத்திவிடும். அதே மாதிரி எந்த அளவுக்கு தென்மேற்கு பகுதி வந்து மூடப்படுகிறதோ, அந்த அளவுக்கு தென்மேற்கு பகுதி பாரமாக ஆகிறதோ, அந்த அளவுக்கு அந்த வீட்டினுடைய மூலம் அப்படிங்கிறது சரியாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு ரூட்டே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அங்க தென்மேற்குல தான் இருக்குது. அப்போ இந்த தென்மேற்கு ஒரு வீட்டில் எப்படி அமைந்திருக்கிறதோ அதை பொறுத்து தான் அவங்களுடைய வம்சாவளி அப்படிங்கிற அந்த டிஎன்ஏ சொல்லக்கூடிய ஜெனட்டிக் அப்படிங்கிறது அங்கதான் இருக்குது. நம்ம வடகிழக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், ஆனா அதுக்கு நேர் எதிர்க்கக்கூடிய தென்மேற்கு அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு பகுதி. ஆக்சுவலி தென்மேற்கு யாருக்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ அவங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பூர்வீகத்துல இருக்கவே முடியாது. ஏன்னா தாத்தா வழி பாரம்பரியம் சொல்லக்கூடிய அந்த நிகழ்வுகள்ல பாதிப்புகள் இருக்கும், பூர்வீகம் சம்பந்தமான கடன்கள் இருக்கும், பூர்வீகத்துல பிரச்சனை இருக்கும், பரம்பரை வியாதிகள், ஒரு பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, இருந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொன்னாலே அந்த வீட்டினுடைய தென்மேற்கு பாதிப்பு இருக்கும். தென்மேற்கு பாதிப்புனா என்னங்க அப்படின்னா, ஒண்ணு அந்த இடத்துல குழி போட்டிருப்பாங்க, செப்டி டேங்க் போட்டிருப்பாங்க, அல்லது அந்த இடத்துல என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொன்னா சம்பு வச்சிருப்பாங்க, அல்லது அந்த இடத்துல தான் தலைவாசல் வச்சிருப்பாங்க, ஓப்பனே அங்கதான் இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னா தென்மேற்கு நீண்டு இருக்கும். ஸோ மற்ற பகுதியோட தென்மேற்கு என்ன ஆகும், நீண்டு இருக்கும். இந்த இடத்துல தெற்கூத்து வருது. இந்த மாதிரி தவறான அமைப்புகள் இருக்கும்போது அந்த இடங்கள் வந்து பாதிக்கப்படும் போது அந்த வீட்டினுடைய பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். அந்த இடத்துல பாதிக்கப்பட்டாலே அந்த வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பூர்வீக நோய் அப்படிங்கிறது ஜெனட்டிக்கா இருக்கக்கூடிய டிசீஸ் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். ஒரு விஷயத்தை மாற்றவே முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது தென்மேற்கு பகுதிங்க. நீங்க எந்த அளவுக்கு வடகிழக்கு பகுதி முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தென்கிழக்கு பகுதியை வந்து நீங்க கவனமா முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா அதுதான் உங்களுடைய பேக் போனே சொல்லுவோம். ஒருவன் அவருடைய வாழ்க்கையில பேக்ரவுண்டுன்னு சொல்றாங்க பாருங்க, அது வந்து அந்த தென்மேற்கு பகுதி தான். அப்ப தென்மேற்கு பகுதி யாருக்கெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கோ அவங்களுக்குலாம் வந்து பேக்ரவுண்டே இருக்காது. சுயமாக அவங்களுடைய போராடி வாழ்க்கையில ஒரு இடத்துக்கு வருவாங்க அப்படின்னு சொன்னா அது தென்மேற்கு பாதிக்கப்பட்டவங்க தான். பேக்ரவுண்டு சப்போர்ட்டே கிடைக்காது. அப்போ சுயமாக தன்னை வந்து ஒரு போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை வந்து தென்மேற்கு பகுதி ஏற்படுத்தும். தென்மேற்கு பாதிக்கப்பட்டவங்க ஐசோலேட் ஆயிடுவாங்க. ஒண்ணு அவங்களுடைய பூர்வீகத்திலிருந்து வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள் பூர்வீகத்தை இழந்து இடமாற்றம் பண்ணி வாழும்போது மட்டுமே அவங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்.
அதே மாதிரி இந்த தென்மேற்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு திருமண வாழ்க்கையில பாதிப்புகள் இருக்கும். கல்யாணத்துல தாமதம், தடைகள் இருக்கிறது, குழந்தை பாக்கியத்துல தடைகள் இருக்கிறது. இப்படி பல்வேறு விதமான ஒரு வாழ்க்கையினுடைய மூலமே வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்குன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த தென்மேற்கு பாதிக்கப்பட்டவங்களுடைய நிகழ்வுகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நிலைப்புத்தன்மை இருக்காது. அவங்க வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா பல தொழில் பண்ணுவாங்க, பல இடங்களுக்கு போவாங்க, பல தொழில் பண்ணுவாங்க. இப்படிலாம் வந்து பல்வேறு விதமான நிகழ்வுகளை வாழ்க்கையில ஏற்படுத்தி விடுங்க. அதே மாதிரி இந்த தென்மேற்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், கணவன் மனைவி உறவுக்குள்ள உறவுகள், ஒண்ணு இரண்டு திருமண வாழ்க்கையை ஏற்படுத்திவிடும், இல்ல திருமண வாழ்க்கையில பாதிப்புகளை ஏற்படுத்திவிடும். வீட்டினுடைய தென்மேற்கு பகுதி அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான பகுதியாக நம்ம எடுத்துக்கிறோம். மீண்டும் இதுபோல அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு நிகழ்வுகளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். இந்த சேனலை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க நண்பர்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நீங்கள் எளிமையாக பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.